ஏன் பாப்பா, எனக்கு லீவ் விட்றதுக்கு முன்னாடி போனீங்க வங்களாப்புதூர், அப்புறம் அப்படியே அந்தியூர் போனீங்க, அப்புறம் அப்படியே நேர் செவியூர் போனீங்க. நாளைக்கு ஸ்கூல்னு இன்னைக்கு தான் வந்திருப்பியாட்டிருக்குது. இன்னைக்கு தான் மனசே வந்திருக்கும் போல இருக்குது உனக்கு, இங்கே இந்த வீட்டுக்கே வரலாம் நீலாம்பழத்துக்கு.
இன்னைக்கே வந்தோடனே பாரு சமையல் வேலையை செஞ்சுட்டு கிடக்குறேன்.
அப்புறம் நம்ம வீட்டில் அப்புறம் நாம் சமைக்காத யார் சமைப்பா?
ஆனா எங்க போனாலும் நான் தான் சமைப்பேன். பங்களாபுதூர் போனாலும் நான் தான் சமைக்கணும், அந்தியூர் போனாலும் நான் தான் சமைக்கணும். செவியூர்ல மட்டும்தான் ஏதோ காயத்ரி சமைச்சு கொடுத்துட்டு இருந்தா. அப்படி ஒவ்வொரு நாளைக்கு நான் ஏதாவது ஒன்று நான் சமைப்பேன், அப்படியே காயத்ரி அரிஞ்சு கொடுக்கறது, அப்புறம் அப்படி மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருப்பேன். முக்கால்வாசி வேலை இருக்காது, இருந்தாலும் டக்கு டக்குன்னு முடிச்சிருமா தெரிவிக்கல. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தா குப்பை மரத்துலேயே வந்துருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்கள் வாங்குற முறத்தை நாம் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், குப்பை அள்ளுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், காய்கறி வெட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
3 முறை ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்துட்டாங்க பிளாஸ்டிக்கு. அதனாலங்க இது வந்து வெவ்வேறைக்கு யூஸ் பண்ணுறாங்க.
குப்பையெல்லாம் இதில் ஒரு நாள் கூட வலிக்கலிங்க, புது மரம் தானே, அதனால அப்படியே துருவிட்டு இருக்கிற அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. நிறைய வாங்குனதா
ஈய முறம் கூட ஒன்று பெருசாக நான் காய்கறி நறுக்கிறதுக்குனே வாங்கியிருக்கிறேன்.
காய்கறி நறுக்கிறதுக்கெல்லாம் எங்ககிட்ட இருக்குதுங்க. இது சும்மா சரி வேஸ்ட்டாக கிடக்குது, புதுசு தானே அப்படின்ட்டு எடுத்து துருவிட்டு இருக்கிற அவ்வளோதான்.
ஆமாம்,
இப்போ தான் அதுக்கு தான் ஏன்டா இந்த வீட்டுக்கு இப்போ வந்தோமோன்ட்டு இருக்குது. கம்முன்னு ஊர் செடியை சுற்றிட்டு.
இந்த வீடே பிடிக்கலைங்கிற இருக்கோ நம்ம வீடே நம்மளுக்கு பிடிக்காம போச்சு. ஏன்னா
ஆனால் மற்ற பக்கமே பெரியம்மா வீட்டில் என்னன்னா பாவம் அவங்க தனியாக இருக்கிறாங்கட்டு இரு இருன்னு ஆசையை சொல்கிறனால இருப்பேன். அந்தியூர்லாம் போனேன்னா நானே தான் சமையல் செய்வேங்க. அது எனக்கு கடுப்புதாகு, நம்மளே தான் பண்ணியாகும் ரெண்டு நேரமும். இங்கே ஏதோ காயத்ரி கொஞ்சம் பரவாயில்ல பண்ணி கொடுத்தனாட்டி கொஞ்சம் சௌரியமாக இருந்துச்சா, அப்படியே இருந்து இருந்து பழகிட்டு வந்து செய்யணும்.
நானும் அடிக்கடி 2-3 நாள் இந்த லீவில் வீட்டுக்கு அங்கே போய் போய் நான் அத்தனை கவலையோடு மனசுக்குள்ளே இருந்தாலுமே தன் குஞ்சு அப்படி சிரிக்க வைக்கிது சாமி என்னை.
ம்
ஆதி ஆதி தங் அப்படி வேதனைப்பட்டு மனசுக்குள்ளே மன உளைச்சல்னு
அதுதான் மதியானம் நான் என்னமோ சொல்லி ஆராதனா திட்டி போட்டு அழுதுட்டு இருக்குது. கண்ணில் இப்படி தண்ணி வந்துச்சு, அதுக்கு போய் ஆராதனா சிரிக்க வைக்குதாமா அப்படிங்குது.
என்னை அப்படி சிரிக்க வைக்கிது சாமி. எனக்கு சிரிப்பு அத்தனை வேதனையோடு இருந்தனாக்கு அந்த அன்னைக்குன்னே என்னன்னு சொல்லணும் வேதனை. ஐயோ, நான் மனிதராக பிறந்ததே தப்பு, கம்முனு காக்கா குருவியாக பிறந்திருந்தா கூட ஆயிருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு வேதனையில் உட்காண்ட்ருக்கிறேன்.
ம்
அப்படி காயத்ரி புரோட்டா வாங்கிட்டு வந்து தின்னுங்கத்தா தின்னுங்கத்தான்னா ஒரு புரோட்டா தின்ட்டு அப்புறம் மறுபடியும் இறங்கவே இல்லை எனக்கு. மீதி அப்படியே மூடி வச்சுட்டு சரின்ட்டு காயத்ரி கூட்டிகிட்டு போய் குழந்தைய தூங்க வைக்கிறக்காக கூட்டிகிட்டு போனதான் சாமி.
ம் ம்
அப்படி சிரிக்க வைக்குது என்னைய வந்து புன்னகையாட்டம் இப்படி மூஞ்சி வச்சுட்டு புன்னகையாட்டம் என்னை பார்த்துட்டே இருக்கிறது.
ஆமாம்,
அப்புறம் அப்படின்ட்டு சிரிச்சு சிரிச்சு சிரிக்க வைக்கிது சாமி. ஜோ, எனக்கு அந்த அன்னைக்கு அப்படி விளையாடினேன்.
அப்படித்தான் பண்ணுது.
தங்க குஞ்சோடையே இருந்துக்கலாம் போல இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா, அந்த கவலை பூரா மறந்து போச்சுங்கிறேன். சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் என்ன சமையல்?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லியும் தேங்காய் சட்னியுமே தான் நைட்டு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அங்கே 2 நாள் வாக்கிங் காயத்ரி கூட போனேன். இன்னைக்கு இப்போ சிங்கிளாக தான் இவ்வளோ நேரம் நடந்துட்டு இருந்தேன். வாக்கிங் முடிச்சுட்டு
பொய்யேரியோரம் போயிட்டு இருந்தீங்களா?
போனால் இங்கே இப்போ நான் சிங்கிளாக இன்னைக்கு வாக்கிங் முடிச்சாச்சு. இப்போ சமையல் வேலையை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறத வேலை. வாக்கிங் போகிறனால நேரத்துலேயே தூக்கம் வந்துடுது, அது ஒரு பெனிஃபிட். இல்லைன்னா 12 மணி ஆனாலும் எனக்கு தூக்கம் வராது, போனவே பார்த்துட்டு இருப்பேன்.
எனக்கு அது என்னமோ அந்த மொய்யாண்டாம்பாளையம் வீட்டில் ஒரு நாள் பால் காய வச்சு கூப்பிட்டு ஒரு நாள் நைட் தங்கியிருந்தேன்ல சாமி, நல்லா தூங்கணும் உண்மையாலுமே. இந்த வீட்டில் எனக்கு 2 நாள் நைட் படுத்திருந்தேன். சிவன் ராத்திரி தான், தூக்கமே வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
எனக்கெல்லாம் நல்லா தூக்கம்.
எனக்கு தூக்கமே வரல உண்மையாலுமே அந்த செவியூர் வீட்டில் அந்த மொய்யாண்ட.
ஃப்ரெண்ட்ஸ், சரி, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீட்டில் புதுசாக போனோம்னா
அது என்னன்னு தெரியல. ஆனால் மொய்யாண்டம்பாளையத்தில் வேணால் ஒரே நாள் தான் தங்கியிருந்தேன், நான் நல்லா தூக்கம் வந்துச்சு.
ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
அது ஆடு மாட்டை பார்த்துக்கறக்கு வந்து தம்பி இருந்ததுனால அங்கே மொய்யாண்டம்பாளையத்தில் தங்கியிருந்தேன்.